Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்துல சினிமால நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே சுந்தர் சி வடிவேல் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு காம்பினேஷன் உங்களுக்கு தெரியும். ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா வின்னர், தலைநகரம் இது எல்லாத்துலயுமே மேசிவான ஹிட்டை கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ இவங்க ரெண்டு பேரும் இணைய போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எஸ், நம்ம முன்னாடியே பார்த்தோம்னா அரண்மனை 4 அப்படின்றது அட்டகாசமான ஹிட். தமிழ் மட்டும் தானே பார்த்தா இல்ல, தமிழ் நடிச்சிருக்கனால நாங்கள் ஹிந்திலையும் ஃபேமஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஹாரர் படம் அப்படின்னால எல்லா இடத்துலையும் வரவேற்பு இருக்கும். அந்த வரிசையில் ஹிந்திலையும் இந்த படம் சக்கப்போடு, தெலுங்குலையும் நல்ல வரவேற்பு, இப்படி எல்லா பக்கமும் வரவேற்பு கிடைச்சதுனால சரி அப்படியே இதே டைம்ல நம்ம கலகலன்னு ஒரு படத்தை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கலகலப்பு பார்ட் 3 அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறதா நமக்கு தகவல் வந்துருந்துச்சு. ஸோ இதுலையும் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் இதுல மிர்ச்சி சிவா நடிக்க போறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே காம்போ தான் விமல் மிர்ச்சி சிவா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை நடிக்க போறாங்கலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்துல தான் வடிவேலும் இவரும் சேர போறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அடுத்தபடிவா வடிவேலை வச்சு எடுக்க போற படம் டெஃபினட்டா கலகலப்பு 3யா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. சரி அது இருக்கட்டும், இல்லைன்னா வடிவேல் அவர்களுக்குன்னே ஒரு கதைக்களம் எடுப்பாரா அப்படின்ற மாதிரியும் சுந்தர் சி யோசிப்பாரு அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவே எனிவேஸ் இன்னும் அஃபிஷியலாக நமக்கு தகவல் வரல, அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ டெஃபினட்டா இப்படி ஒரு படம் வந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய காம்போல அது வேற லெவல் பண்ணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். அண்ட் கலகலப்பு 3யா இருக்குமோ ஒரு வேளை, ஏன்னா அது ஒரு காமெடி படம் தானே, இதுல வடிவேல் வச்சு எடுக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ஓடிக்கிட்டு இருக்கு. இது இல்லைன்னா வடிவேல் அவர்களுக்குன்னே ஒரு கதைக்களம் வச்சு சுந்தர் சி இயக்க போறாரா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். கூலி படம் அப்படின்னு சொல்லும் போது Rajinikanth எப்படி இருக்க போறாரு அதுல அப்படின்ற மாதிரி ஒரு கிளிம்ஸை பார்த்தாச்சு. ஆனாலும் இந்த படத்தை பார்க்கணுன்றதுக்காக ரசிகர்கள்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. படத்தோட ஷூட்டிங் முதல்ல அதுக்கு நம்ம போகணும். ஆனா ஷூட்டிங் போறதுக்குள்ளே எக்கச்சக்கமான தடங்கள். அதாவது ஜூனுடைய முதல் வாரத்துல 10ஆம் தேதிக்குள்ள டெஃபினட்டா நாங்க போயிடுவோங்க படத்தோடைய ஷூட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இன்னும் 10 தாண்டி போய்கிட்டு இருக்கு, இன்னும் போவே இல்லையாப்பா அப்படின்னு கேட்டா இப்பதான் சொல்றாங்க ஸ்கிரிப்ட் ஒர்க் இன்னும் பேலன்ஸ் இருக்குங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஷூட்டிங்க்கு போக முடியும். ப்ராபபிளி பார்த்தோம்னா இதை முடியறதுக்கு இந்த மாதம் ஆயிரு, இந்த மாசத்தோட கடைசியில் அடுத்த மாசத்தோட ஸ்டார்டிங்ல நாங்கள் டெஃபினட்டாக கூலி படத்துக்கு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதான் இமயமலையிலிருந்து ஒரு நல்ல வரத்தெல்லாம் வாங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வந்தாரு சூப்பர் ஸ்டார் Rajinikanth. இன்னும் ஒரு மாசம் வேணா ரெஸ்ட் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னனால அவருக்கு ஓரளவுக்கு சந்தோஷம் தான். இனி அந்த படத்துல என்னென்ன மாதிரிலாம் மாஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக யோசிக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும்ல. எனிவேஸுங்க, கூலி படத்துடைய ஷூட்டிங் ஸ்கெடியூலே தள்ளி போச்சுன்னா டெஃபினட்டாக அந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டும் தள்ளி தான் போகும். ஒருவேளை அவங்க அவசர அவசரமா வேக வேகமா படத்தை எடுத்து ரிலீஸ் பண்றாங்கன்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிதம்பரத்தோட இயக்கத்துல manjummelboys அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு. ஆஹா, இந்த மலையாள படம் பண்ற அற்புதம் இருக்கே, தாங்க முடியலப்பா, அட்டூழியமா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி படத்தை மலையாளத்தில் ரிலீஸ் பண்ணும்போது ஓட்ட அற்புதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தமிழ்ல ஓடும்போது என்ன அட்டூழியம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா டப்பிங்கே பண்ணாம அப்படியே டைரக்ட் லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணாலும் படம் பட்டையை கிளப்பிட்டு ஓடுது. இத்தனைக்கும் ஸ்மால் பட்ஜெட் படம்லாம் சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம ஆளுங்க எடுக்கிற படத்தை மட்டும் யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. பட் இந்த டைம்ல மலையாளத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு இயக்குனர் தான் அல்போன்ஸ் புத்திரன். ஸோ இவருடைய இயக்கத்துல நம்ம நிறைய படத்தை பார்த்திருப்போம். இவர் இந்த படத்தை இப்பதான் பார்த்திருக்காரு. எங்க படம் ரிலீஸ் ஆகி எப்போ எவ்வளோ நாள் ஆச்சு, பிப்ரவரி மாசம் ரிலீஸ் ஆச்சு. இவ்வளோ மாசம் கழிச்சு ஓடிடியில் ரிலீஸ் பண்ணதுனால சப்ஸ்கிரிப்ஷனை வச்சு பார்த்துருக்காரு போல. பார்த்துட்டு what a movie, இந்த படத்தையும் நம்ம இவ்வளோ லேட்டாக பார்த்தோம் ச்சே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இந்த படத்துக்கு ஆஸ்கர் அவார்டு கொடுக்கலன்னா எனக்கு ஆஸ்கர் மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடும் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட இயக்குனர் சிதம்பரம் அண்ட் எல்லாரையுமே கூப்பிட்டு, நடிகர்கள் எல்லாருமே கூப்பிட்டு வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் இப்போ டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. எனிவேஸ், நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் தமிழ் படத்தை மலையாள படம் ரிலீஸ் ஆனா ஓடாது. பட் மலையாள படம்லாம் தமிழ்ல நல்லாவே ஓடுது. எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. ஏஆர் முருகதாஸோட இயக்கத்துல SK23 அப்படின்ற படம் இப்போ உருவாகிட்டே இருக்கு. படத்தை பத்தி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ருக்மணி வசந்த் கன்னட நடிகை இதுல நடிக்கிறாங்க. இது இல்லாம வித்யுத் ஜம்ஹால் இதுல நடிக்கிறாங்க. அண்ட் மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து இப்போ பிஜு மேனன் நடிக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இன்னொருத்தவங்களும் ஆட் ஆன இருக்காங்க. எஸ், டான்சிங் ரோஸ் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, ஷபீர் இதுல வந்து ஆட் ஆன இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா ஷபீரை பொறுத்த வரைக்குமே நிறைய படங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாகவும் நிறைய படங்கள் அவருடைய நடிப்புல உருவாகிட்டு இருக்கு, ரிலீஸும் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த வரிசையில் அவருக்கு நிறைய வரவேற்பு இருக்கிற நிலையில சர்பட்டா பரம்பரை பார்ட் 2 படம் எடுக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அதுல டான்சிங் ரோஸ் டெஃபினட்டா இருப்பாரு அப்படின்னு நம்பப்படுது. இந்த நிலையில இது அப்படியே தூக்கி அடுத்த பக்கம் பார்த்தோம்னா ஃபுல் ஃபிளஜ்டா ஒரு கமர்ஷியல் படத்துல இறங்கி கலக்க போறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட் வந்திருக்கு. இவருடைய கேரக்டர் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இன்னும் ரிவீல் பண்ணவே கிடையாது. டெஃபினட்டா இவரும் ஒன் ஆஃப் the வில்லனா இருப்பாரோ அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல அஜித்தோடைய நடிப்புல இப்போ குட் பேட் அக்லி அப்படின்ற படம் உருவாகிக்கிட்டு இருக்கு. நமக்கு தெரியும், இந்த படத்துல நிறைய நடிகைகள் இருக்காங்க. ஸ்ரீலீலா நடிக்கிறாங்க, இன்னும் ஒரு சில பேர் காஸ்ட் ஆயிட்டே இருக்காங்க. சரி, இந்த படம் எப்படிதான் இருக்க போகுதுன்னு கேட்டா ட்ரிபிள் ஆக்ஷனா இருக்க போகுது. அப்படியே 3 பேரா நடிக்கிறாருன்னா சொல்ல, ட்ரிபிள் ஆக்ஷன் மூவிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூலில் வந்து முடிச்சிருக்காங்க ஹைதராபாத்ல. இதில் ஃபைட் சீக்வன்ஸ், பாட்டுன்னு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க போல. அப்படியே ஆதிக் ரவிச்சந்திரனும் ஃபேன் பாய் மூமெண்ட் அப்படியே மிரண்டு போயிட்டார். What a man அப்படின்னு சொல்லி உங்களுடைய டெடிகேஷனை பார்த்து நான் வியக்க, நிஜமாவே எனக்கு மிகப்பெரிய தாக்கம் மனசுல அப்படின்ற மாதிரிலாம் எக்ஸ் பக்கத்தில் பயங்கரமான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தை வந்து அவர் கிடைச்சது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம், நன்றி சார் அப்படின்ற மாதிரிலாம் அவர் நிகழ்ச்சியான விஷயம் ஷேர் பண்ணியிருக்கும் போது அஜித் அவர்களுடைய ரசிகர்களுக்குமே இது ஒரு குதூகலமான விஷயமா அமைஞ்சிருக்கு. எல்லாருமே இந்த போட்டோவையும் இந்த ஒரு போஸ்டையும் ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நம்முடைய சினிபூத்துல சினிமாவில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பார்த்தாச்சு. இதே மாதிரி ஒரு ஸ்பெஷலான எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.